இப்போது இந்த நாட்டிலும் சரி, இந்தியாவிலும் சரி, இது போன்ற நாடுகளில் ஒரு பேசும் பொருளாக சூடு பிடிக்க காத்து கொண்டிருக்கிற ஒரு செய்தியை ஓரிரு வார்த்தைகளில் சுருக்கமாக சொல்லிவிட்டு முடித்துக் கொள்கிறேன். அதுதான் உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இப்போது நாமெல்லாம் சஃபர் மாதத்தின் இறுதி பகுதியில் இருபத்தி ஏழாவது நாளில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த சஃபர் மாதம் வந்துவிட்டாலே அந்த சஃபர் மாதம்தான் ரசூலுல்லாஹ் நோய்வாய்ப்பட்ட மாதம் என்று ஒரு பீடை மாதம் என்ற ஒரு மூட நம்பிக்கையோடு அந்த மாதத்தில் எந்த நல்ல காரியத்தையும் செய்ய மாட்டார்கள். இவர்களுடைய அந்த வாதம் அல்லது அந்த மூட நம்பிக்கை எவ்வளவு அபத்தமானது என்பதற்கு ரபியுனில் அவ்வல் மாதம் ரசூலுல்லாஹ் மரணிப்பார்கள். மரணித்த அந்த மாதத்தில் எல்லா மங்களகரமான நல்ல காரியங்களையும் செய்வார்கள். நோய்வாய்ப்பட்ட அந்த மாதத்தில் மூட நம்பிக்கையாக எதையுமே செய்ய மாட்டார்கள். எனவே மௌத்தானது பெரிய கவலையா, நோய்வாய்ப்பட்டது பெரிய கவலையா? எனவே அது ஒரு செய்தி. அது போக இந்த ரபியுனில் அவ்வல் மாதம் வந்துவிட்டாலே எல்லோரும் ரசூலுல்லாவுக்காக வேண்டி விழா எடுக்க வேண்டும், அவர்கள் மீது அன்பை அள்ளி கொட்ட வேண்டும் என்பதற்கான ஒரு வழியாக தங்களுடைய சுயநலத்திற்காக அப்படி ஒன்று தேடி வைத்துக் கொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகளிடத்திலே நீங்கள் இப்ப கேட்டாலும் சொல்வார்கள் என்ன தெரியுமா, ரசூலுல்லாஹ் எப்ப பிறந்தார்கள் என்று கேட்டால் குழந்தைகள் கூட சொல்கிற வார்த்தை ஆமுல் ஃபீல் ஆண்டு, யானை வருடம் திங்கட்கிழமை ரசூலுல்லாஹ் ரபியுனில் அவ்வல் மாதம் திங்கட்கிழமை மரணித்தார்கள். இதெல்லாம் ரசூலுல்லாஹ்வே சொல்கிறார்கள். திங்கள் வியாழன் ரசூலுல்லாஹ் நோன்பு நோட்பார்கள். திங்கட்கிழமை எதற்காக நோன்பு நோட்கிறீர்கள் என்று கேட்டதற்கு அன்றுதான் நான் பிறந்தேன் என்று சொல்கிறார்கள். எனவே அப்படி சொல்வார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்தை எப்போது என்று கேட்டால் துல்லியமாக எவ்வளவு தெளிவாக வரலாற்றில் பதியப்பட்டிருக்கிறது என்றால் ஹிஜ்ரி பதினோராம் ஆண்டு ரபியுனில் அவ்வல் மாதம் பிறை பனிரெண்டு திங்கட்கிழமை ஃபஜ்ரு தொழுகையும் தொழுதுவிட்டு லுஹருக்கு கொஞ்சம் முன்னாடிதான் ரசூலுல்லாஹ் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்கள் என்று வரலாற்றில் ஹதீஸில் நபித்தோழர்கள் மிக துல்லியமாக அறிவித்த செய்தி இருக்கிறது. அது மாத்திரமல்ல, உலக வரலாற்றில் இப்படி ஒரு தலைவனை பார்த்திருக்க மாட்டீர்கள். ரசூலுல்லாஹ் மரணிக்குகிற போது அவர்களுடைய தலையிலும் தாடியிலும் இருபது நரைத்த முடிகள் இருந்தன என்று புகாரியில் ஹதீஸ் இருக்கிறது. அந்த அளவுக்கு துல்லியமாக ரசூலுல்லாஹ் ஊர்ந்து கவனிக்கப்பட்டார்கள். எப்ப தெரியுமா? பிறந்த உடனே கிடையாது. ரசூலுல்லாஹ் பிறந்த உடனே நபியாக ஆகவும் இல்லை. எல்லோருக்கும் தெரியும், ரசூலுல்லாஹ் பிறந்து நாற்பதாவது வயதில் தான் நபியாகிறார்கள். எனவே நாற்பதாவது வயதில் நபியாகி அறுபத்தி மூன்று ஆண்டுகள் இருபத்தி மூன்று ஆண்டுகள் தான் ரசூலுல்லாஹ் இறை தூதராக நபியாக இருக்கிறார்கள். எனவே அந்த ரசூலுல்லாவுக்கு நாங்கள் விழா எடுப்பதாக இருந்தால், மீலாது விழா கொண்டாடுவதாக இருந்தால் அல்லாவோ அல்லாவுடைய தூதரோ அது காட்டி தந்திருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களில் யாரும் இந்த மீலாது விழாவை கொண்டாடவில்லை.
ஃபாத்திமா, ஹப்ஸா, ஜைனப், இப்படி ஆயிஷா என்ற ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார் பிள்ளைகளில் யாரும் இந்த மீலாது விழாவை கொண்டாடவில்லை. அபூ ஹனீஃபா இமாம், ஷாஃபி இமாம், அஹ்மது பின் ஹம்பலி இமாம், மாலிக் இமாம் என்கிற இந்த மதுஹபுடைய இமாம்கள் கூட கொண்டாடியது கிடையாது. ஃபாத்திமீன்களுடைய காலத்தில் சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த ஒரு முசீபத், இந்த ஒரு பித்அத், இந்த ஒரு வழிகேடு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அது பல கோணங்களில் வந்து கொண்டிருக்கிறது. அரசு விடுமுறை அறிவிக்கிறது, தேசிய மீலாது விழா என்று அறிவிக்கிறது, பாடசாலை மட்டங்களில் வலியுறுத்துகிறது. இப்படி ஷைத்தான் எந்தெந்த ரூபத்தில் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறான். எனவே இதில் எதற்கும் துணை போகக்கூடாது. அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன ஒன்றில் மட்டும்தான் நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். அந்த ரசூலுல்லாஹ் மீது உங்களுக்கு அன்பு இருந்தால், அந்த ரசூலுல்லாஹ் மீது உங்களுக்கு இரக்கம் இருந்தால், அந்த ரசூலுல்லாஹுவை நீங்கள் உயிருக்கு உயிர் நேசித்தால் என்ன செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் மிக தெளிவாக அந்த நபியுடைய வாயினாலேயே சொல்ல சொல்கிறான். குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன் குந்தும் துஹிப்பூன் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள் என்று நபியே நீங்கள் அவரிடத்திலே சொல்லுங்கள் என்று சொல்கிறார். எனவே அல்லாஹ்வுடைய தூதர் மீது அன்பு இருந்தால், அல்லாஹ்வுடைய தூதரை உயிருக்குயிர் நேசித்தால், அல்லாஹ்வுடைய தூதரை நாங்கள் பின்பற்றுவதுதான் அவர்களுக்கு செய்கிற மகத்தான ஒரு கடமை என்பதையும் உரிமை என்பதையும் மிகச்சிறந்த ஒரு இபாதத் என்பதையும் புரிந்து கொண்டு இது போன்ற வழிகேடான அந்த இபாதத்துகளுக்கும் எந்த வழிகேட்டுகளுக்கும் துணை போ கூட போகாமல் சரியாக கொள்கையை புரிந்து கொண்டு நாங்கள் செயல்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் மீது அன்பிருக்கிறவர்கள் அவர்களை பின்பற்ற வேண்டும். வெள்ளிக்கிழமை தினத்தில் என் மீது அதிகமாக சலவாத்து சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். நீங்கள் சொல்கிற சலவாத்து எனக்கு எடுத்து காட்டப்படும். சையாஹீன ஃபில் அருள், இந்த பூமியில் சில வானவர்கள் அதற்கெனவே நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். நானும் நீங்களும் இன்றைய வெள்ளிக்கிழமையில் எத்தனை தடவைகள் இஸ் அந்த சலவாத்துல் இப்ராஹிமியாவை சொல்லியிருக்கிறோம். அந்த ரசூலுல்லாஹ் மீது உண்மையான அன்பிருந்தால் என்ன செய்திருக்கிறோம், என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு, படித்து கொண்டு, அறிந்து கொண்டு அதை செய்து அந்த சொர்க்கத்தை பெற்றுக் கொள்கிற நல்ல மக்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்க வேண்டும் என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.